நான் சொன்ன பார்த்தீங்கன்னா சைனடு குப்பி, அதாவது மனித சஞ்சலத்துக்கு ஏற்பட்ட ஒரு சைனடு. அவன் என்ன நினைக்கிறான் சொன்னால் கார்ப்பரேட் இது மூலியமாக நம்முடைய கட்டுப்பாட்டில் தான் உலகமே இயங்கணும்னு நினைக்கிறான். ஏங்க அவன் நாட்டில் அவன் மக்களுக்கு அவன் வாழ்ந்தான்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. எல்லா நாட்டிலையும் தலையிடுறானா இல்லையா? இன்றைக்கி இந்தியாவில் தலையிடுறான் அவன்.
ஏ ஏ என் இது என்னோட தனிப்பட்ட க இது சந்தேகமாவே நான் கேட்குறேன். அவர் அவரை மட்டுமே தான் பேஸ் பண்ணி இருக்கணும்னு அவர் நினைக்கிறார். சர்வாதிகாரியா வளரணும்னு அவர் நினைக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
அவருன்னு சொல்லாதீங்க, அது அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை கொள்கை. அது புஷ் இடத்துல ஒரு வந்து உட்காந்தாலும் அதை தான் பேசுவான்.
சரி, அமெரிக்கா நினைக்குதுன்னு வச்சுக்கோ,
ஆமாம், நீங்கள் வந்து புஷ் இவன் புஷ்ஷு புஷ்ஷுன்னு சொல்லாத, நம்ம இவன் ஒவ்வொரு நாட்டிலையும் இப்போ சீனா இருக்குது, சீனா அடங்க மாட்டேன்றான்னு சீனாக்குள்ளே எப்படியாவது ஒரு ஊடுருவி கலவரம் பண்ணி அல்லது அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து போதைக்கு அடிமையாக்கி ஏதோ ஒன்று பண்ணணும்.
அந்த நாட்டோட கொள்கை
ஏங்க இந்திய மாதிரி ஆட்களால் எதிர்க்க முடியலையே.
எதனால முடியல அது தெரியணும்ல.
அதான் இப்போ என்ன பண்ணிட்டான், இறக்குமதி வரியை வந்து ஐம்பது சதவீதம் இறக்கணும்னு டோட்டலாக மோடி சரண்டர் ஆகிட்டார் இல்லையா?
அது அது ஒன்றும் பண்ண முடியல. ஏன்
என்ன பண்ண முடியும்? இதுதான் அதுக்கு ஒரே ஒரு சவால் கொடுத்த மாதிரி இருந்து ரஷ்யா. ரஷ்யாவே என்ன பண்ணிட்டான், ஒரு நாடாக இருந்தது எண்பது பத்து பதினோரு நாடாக ஆக்கினான். சின்ன சின்ன நாடு பிரிஞ்சுதா இல்லையா?
இப்போ இது இது எப்படி தான் சரியாகுது? இப்படியே தான் போயிட்டு இருக்குமா அமெரிக்கா சர்வாதிகாரமாவே?
இல்லை, இப்படி தான் இல்லை. இப்போ அவனுக்கு தேவை நான் வந்து ஒரு சமாதான புறா அப்படின்றான் இல்லையா? நீ சமா அதாவது இந்தியா என்ன சொல்லுது, நாங்கள் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தோம், நான் பாகிஸ்தான் வந்து பாவம்னு சொல்லி கேட்டதுனால நாங்கள் போரை நிறுத்தணுன்றான்.
சரி,
அமெரிக்கா என்ன சொல்கிறான், நான் சொல்லி தான் ரெண்டு பேரும் நிறுத்தினாங்க, நான் எச்சரித்தேன், ஒழுங்கு மரியாதையாக இருங்க, போர் தொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வர வேண்டியதெல்லாம் வராதுன்னு சொன்னால் நிறுத்திட்டாங்க போருன்னு சொன்னேன்னா இல்லையா?
ஆனா அதுக்கு ஆமோதிப்பே இல்லையே. கம்மன் தானே, கம்மன் தானே, ஆமோதிக்கவே இல்லையே.
ஆ ஏன் ஆமோதிக்கல? நான் என்ன சொல்கிறேன், பிரதமர் வந்து ஏ புஷ்ஷு நீ எங்கடா நீ அப்படி சொன்ன எங்கிட்ட அப்படின்னு இன்னைக்காவது என்னைக்காவது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்களா பிஜேபி தரப்பில்?